<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான். இதில் ரெண்டு வணக்கத்தை வந்து வள்ளுவர் சொல்றாரு. ஒன்று வந்து சொல் வணக்கம், இன்னொன்று வில் வணக்கம். சரிங்களா? அப்போ வில் வளைவது தான் வில் வணக்கம். இது எதுக்காக இருக்கும்? தீமைக்கு தான் இருக்கும். ஒரு வில்லு வச்சு அடிக்கிறாங்கன்னு என்னமா, ஏதோ ஒரு தீமைக்காக தான் இருக்கும். அதுபோல் பகைவரின் சொல் வளைவது, பகைவர் என்ன பண்ணுறாங்க? ஐயா வணக்கம் வணக்கம், நம்முடைய எனிமி தான் அவன், பகைவர் தான் அவன் வந்து வணக்கம் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த பகைவரின் சொல் வளைவது எதுக்காக இருக்கும்? தீமைக்காகத்தான் இருக்கும். அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? சொல் வணக்கம் ஒன்னார் அப்படின்னு சொன்னால் நம்ம பகைவர், பகைவர் கண் கொள்ளற்க, பகைவரிடம் போய் சொல் வணக்கம் வச்சுக்காதீங்க, அவன் வணக்கம் சொன்னாலும் பார்த்துருங்க. வில் வணக்கம் தீங்கி குறித்தமையான் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.